வணக்கம், welcome to Kathaithirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, சுமையான சுகங்கள் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். குமரேசனின் திடீர் வரவை கண்டு அந்த வீடே ஸ்தம்பித்திருந்தது. வாலை ஆட்டிக்கொண்டு நிமிடத்துக்கு ஒரு முறை குலைக்கும் டைகர் கூட அமைதியாக குமரேசனை பார்த்தபடி படுத்து கிடந்தது. அடைக்கலைக்குள் காஃபி ஆற்றும் சத்தம் கேட்டது. அம்மாவிடம் சன்னமான குரலில் ஏதோ விசாரித்து கொண்டிருந்தாள் தங்கை. இவனை பற்றித்தான் இருக்கும். ஏன் எல்லோரும் இத்தனை விரோதமாக பார்க்கிறார்கள்? கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய் என்றார்களே. அம்மா கூட பெருமூச்சில் சலிப்பை காட்டிவிட்டு அடுக்களைக்குள் நுழைந்து கொண்டாளே. குமரேசன் சூட்கேஸை திறந்து நேந்திரம் வத்தல் பார்சலை எடுத்து மேஜை மேல் வைத்தான். மற்றொரு சமயமாக இருந்தால் இந்நேரம் சூட்கேஸை திறந்து என்ன கொண்டு வந்திருக்கிறான் என்று தம்பியும் தங்கையும் நோண்டி பார்த்திருப்பார்கள். பெண்ணுக்கு தாவணியும் பையனுக்கு மீசையும் முளைத்தால் கல்யாணமும் வேலையும் தான் லட்சணம் என நினைக்கும் இவர்களின் நியாயம் நியாயமும் சட்டமும் வேறானவை. வேலையை விட்டதற்கு என்ன காரணம் என்று இவர்கள் யாராவது கேட்டார்களா? பணத்திற்காக முதுகெலும்பையும் மூளையையும் கழற்றி வைத்துவிட்டு பார்க்கும் வேலை எத்தனை கேவலமானது. அம்மாவிடம் எல்லா விஷயத்தையும் சொல்லி சமாதானப்படுத்த வேண்டும். இந்த வேலை போனால் இதைவிட நல்ல வேலை கிடைக்கும் என்று எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டும். திருவனந்தபுரத்தில் தான் பட்ட கஷ்டத்தை சொன்னால் அத்தனை நாள் ஏன்பா இருந்த என உருகி கேட்பாள். துண்டை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு குளிப்பதற்காக பின்புறம் கிளம்பி போக அப்பா பொத்தான் இல்லாத காக்கி சட்டைக்கு பின் குத்தி கொண்டே எதிரில் வந்தார். குமரேசா, அங்க என்ன சொல்லிட்டு வந்திருக்க? லீவுன்னா இல்ல வேலையை விட்டு போறேன்னா? பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வேலையை விட போறேன்னு சொன்னா விட மாட்டாங்கப்பா. நான் எதுக்காக வேலையை விட்டேன்னா? டியூட்டிக்கு நேரமாயிருச்சு, சாயங்காலம் பேசுவோம். அப்பாவுக்கு காரணம் தேவையில்லை. மாதம் சுளையாக கிடைத்து வந்த ஆயிரம் ரூபாய் பறி போன வருத்தம் மட்டுமே தெரிந்தது. குமரேசனுக்கு வெறுப்பாக இருந்தது. தலைக்கு ஊற்றின கிணற்று தண்ணீர் கூட வெப்பமாக இருந்தது.
நனைந்த சட்டைக்குள் துருத்திய பேப்பரை எடுத்தான். நண்பன் அலெக்ஸ் எழுதின கடிதம். இங்கே கிளம்புவதற்கு முன் கிடைத்த கடிதத்தில் தனக்கும் அங்கு ஏதாவது ஒரு வேலை வாங்கித் தரும்படி எழுதியிருந்தான். திரு திருவனந்தபுரத்தில் வேலை என்றதும் கனவு காணாதே அலெக்ஸ், சில கனவுகள் நனவானால் சுகமாக இருப்பதில்லை. திருவனந்தபுரத்திற்கு வேலைக்கு கிளம்பின போது இருந்த சந்தோஷமும் ஆர்வமும் ஃபேக்டரியையும் ஆபீஸையும் பார்த்த பொழுது மேலும் கூடிப்போனது. அங்கு முதலில் அறிமுகமானது சுந்தரம்தான். இவன் திருச்சிக்காரன் என்ற உடனே நான் தேனி என்று மகிழ்ச்சியாய் கையை பிடித்து கொண்டு எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தி வைத்தான். முன்னால் அலுவலகம், பின்னால் பெரிய கிடங்கு. ஃபேக்டரியில் தயாராகும் தேங்காய் எண்ணெய் டின்களாக பேக் செய்யப்பட்டு கிடங்கு முழுவதும் நிரம்பியிருக்கும். கிடங்கின் மூலையில் எண்ணெய் பிசுக்கோடு வழுக்கும் மரப்படிகளை கடந்து மாடிக்கு போனால் பனை மரத்து நீளத்துக்கு நீண்டு போன அறையில் வேலை பார்க்கும் இருபது பேரின் உடைமைகளும் சிதறி கிடந்தன. அதன் ஓரத்தில் பாத்ரூம் கம் டாய்லெட் அடங்கிய சிறிய அறை. என்ன அப்படி பாக்குறீங்க குமரேசன்? இதுல அப்படி இருபது பேரு தூங்கி எழுந்திருச்சு கஷ்டமா இருக்காதா? பழகிக்க வேண்டியதுதான். இங்க வேலை பார்க்கறவங்க எல்லாரும் தமிழருங்க தான் குமரேசன். பெரிய முதலாளி திருமங்கலத்துல இருந்து வரப்போதுதான் வேலை கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மத்தபடி சின்ன முதலாளி இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. குமரேசனுக்கு சின்ன முதலாளிதான் பிரச்சனையாக இருந்தார். முதல் பார்வையிலேயே இவனை அவருக்கு பிடிக்கவில்லை. கலெக்டர் வேலைக்கு வர மாதிரி இது என்ன வெள்ளையும் சொல்லையுமா வந்து நிக்கிற? இப்படி வர்றவன் எப்படி குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்க போற? குமரேசனுக்கு புரியவில்லை. லெட்ஜரில் எண்களை கூட்டும் வேலைக்கும் வெள்ளை சட்டைக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தம் அன்று மாலையே தெரிந்தது. வந்து நின்ற லாரியில் மூட்டை மூட்டையாக இறங்கின தேங்காய்களை இழுத்து கொண்டு போய் கிடங்கில் போட வேண்டும். சுந்தரம், இது என்ன பழக்கம்? ஆபீஸ்ல வேலை பார்க்கறவங்கள மூட்டை தூக்க சொல்றது? ஆபீஸ் வேலையா? என்ன குமரேசன், இது ஆபீஸ்னு யாரு சொன்னது? கடை, எண்ணெய் கடை. கணக்கு பார்க்கணும், மூட்டையையும் இழுத்து போடணும். இதுலெல்லாம் இங்க பாகுபாடு கிடையாது. முதலாளி முறைக்கிறார் பாருங்க. சின்ன மூட்டையா பார்த்து இழுத்து கொண்டாந்து போடுங்க. குமரேசனுக்கு அன்று இரவு முழுவதும் தூக்கம் வராமல் குழம்பி போய் தவித்தான். நீண்ட நேரம் கழித்து துக்கமும் தூக்கமும் அவனை தழுவிக்கொண்ட நடு இரவில் அவசரமாய் எழுப்பப்பட்டான். தூக்க கலக்கத்தில் எல்லோரும் எங்கோ கிளம்பிக் கொண்டிருந்தது கலங்கலாக தெரிந்தது.
குமரேசு, எழுந்துருங்க, ஃபேக்டரிக்கு போகணும். இந்த நடுராத்திரியிலேயா? எதுக்கு சுந்தரம்? பெங்களூர் பார்ட்டி ஒன்று அவசரமா ரெண்டு லாரி லோடு ஆயில் அனுப்ப சொல்லியிருக்காங்க. இப்ப போய் டின் கணக்கு பார்த்து சரக்கு ஏத்தி அனுப்ப டைம் சரியா இருக்கும். சீக்கிரம் கிளம்புங்க, நாங்கெல்லாம் ரெடி ஆயிட்டோம். சீரிப்பாயும் அருவியாய் கோபம் கிளர்ந்தது குமரேசனுக்கு. என்ன வேலை இது? நேரம் காலம் தெரியாமல் காலையில் இருந்து இரவு முழுவதும் உழைத்துவிட்டு படுத்திருப்பவனை எழுந்து ஓட சொல்லுதல் எந்த விதத்தில் நியாயம்? இருக்க இடமும் உணவு உண்ண உணவும் மட்டுமே ஒருவனை அடிமையாக்கி விட முடியுமா? நான் அடிமை இல்லை. இப்படிப்பட்ட வேலையும் எனக்கு தேவையில்லை. குமரேசன் மழையோடு அடுத்த நாள் ரயில் ஏறினான். குமரேசன் பயண களைப்பு நீங்க தூங்கி எழுந்தபோது அம்மா வாசலில் நின்று யாரையோ எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். வாசற்படியின் ஓரத்தில் துணிக்கடை விளம்பரம் அச்சிட்ட பைக்குள் டிஃபன் கேரியர் கைப்பிடி தெரிய காத்திருந்தது. சாப்பாடு எடுத்து போகிறவளுக்காக காத்திருக்கிறாள் என்பது புரிந்தது. என்னம்மா, இன்னும் சாப்பாடு எடுக்க ஆள் வரலையா? ஆ, என்னாச்சுன்னு தெரியல, இன்னும் காணோம். உடம்பு சுகமில்லையோ என்னவோ. தாண்டி உங்க அப்பா சாப்பிட மாட்டார். அம்மா கவலையாய் காம்பவுண்ட் கேட்டின் கைப்பிடியை பிடித்து கொண்டு தெருவை பார்த்தாள். நான் போய் கொடுத்துட்டு வரவாம்மா? அம்மா அதற்காகவே காத்திருந்தவள் போல கேரியர் பையை எடுத்து நீட்டினாள். அப்பா வேலை பார்ப்பது ரயில்வே லோகோ ஷெட். குமரேசனுக்கு அந்த இடத்தை பார்க்க வேடிக்கையாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். டீசல் இன்ஜின் வரவால் முடங்கி போன ஸ்டீம் இன்ஜின்கள் சிறை பிடிக்கப்பட்ட அரக்கனை போல சக்கரத்தை இழந்து பரிதாபமாய் நிற்கும். அப்பா நாலாவது யார்டில் இருப்பதாக சொன்னார்கள். ஓயாத சத்தத்தையும் புகையையும் கடந்து நாலாவது யார்டை கண்டுபிடித்தான். யாரு, சீனிவாச மகனா? சீனி, உன் பையன் சாப்பாடு கொண்டாந்துருக்கான், வெளியே வர்றையா? குகை போலிருந்த பாய்லருக்குள் குரல் கொடுத்ததும் உள்ளே வெல்டிங் வெளிச்சம் நகர்வது தெரிந்தது. ஸ்டீம் இன்ஜினின் பாய்லரை பார்க்கும் பொழுது குமரேசனுக்கு வயிறுதான் ஞாபகம் வரும். பாய்லர் என்பது இன்ஜினின் வயிறு. நிலக்கரியை உள் வாங்கி நெருப்பு துண்டங்கள் தக தகவென ஜொலிக்கும் போது அதிலிருந்து வீசும் வெப்பத்தையும் மீறி அதில் ஒரு அழகு தெரியும். குறுகிய அதன் வாயிலில் அப்பாவின் தலை தெரிய படுத்த நிலையில் வெளிவந்தார். உடல் முழுவதும் வியர்த்து போயிருக்க திட்டு திட்டாக அங்கங்கே அழுக்கு படிந்திருந்தது. கை முழுவதும் உருகிய வெண்ணையாய் கிரீஸ் அப்பியிருந்தது.
சீனி, சீக்கிரம் வந்துடு, இன்னைக்கு ஏஎம்இ வரப்போறாராம், அதுக்குள்ள பாய்லர் ரிப்பேரை முடிச்சுடணும். அப்பா தலையசைத்து விட்டு லஞ்ச் ரூமை நோக்கி நடந்தார். லஞ்ச் ரூமில் கூட்டமாயிருந்தது. அப்பா கை கழுவ சோப் தேடினார். என்ன சீனிவாசன், சோப்பா? ஸ்டாக் இல்லையா? மண்ணை தேய்ச்சி கழுவுங்க, கிரீஸ் போயிடும். அப்பா யோசனையாய் குமரேசனை பார்த்தார். என்னப்பா, மண் எடுத்து வரவா? வேண்டாம், டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஏஎம்ஏ இன்ஸ்பெக்ஷனுக்கு வேற வரார். நான் டீ சாப்பிட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நீ சாப்பாட்டை திருப்பி எடுத்துட்டு போயிடு. என் கூட வா, காலையில ஸ்டோர்ல பருப்பு வாங்கி வச்சிருக்கேன், அதையும் எடுத்துட்டு போயிடு. அப்பா கபோர்டுக்குள்ளிருந்த பருப்பு பொட்டலத்தை எடுத்து கொடுத்து விட்டு மீண்டும் படுத்த வாக்கில் காலை பாய்லருக்குள் நுழைத்து கொண்டார். பாய்லர் இப்பொழுது மலை பாம்பின் வாயாக தெரிந்தது குமரேசனுக்கு. அப்பா அசைந்து அசைந்து உள்ளே நுழைவது பாம்பின் வயிற்றுக்குள் மெல்ல மெல்ல இழுக்கப்படுவது போல் இருந்தது. சிறிது நேரத்தில் அப்பா முழுமையாக மறைந்துவிட உள்ளே வெல்டிங் வெளிச்சம் மத்தாப்பாய் சிதறுவது தெரிந்தது. குமரேசன் மனம் கனக்க நின்றிருந்தான். கையில் பாரமாய் சாப்பாட்டு பை இழுக்க மெதுவாக நடக்கத் தொடங்கினான். அப்பாவின் அழுக்கு சட்டையும் வியர்வை வழிந்த உடலும் ரம்பமாய் மனதை அறுத்தன. ஒரே மாதத்தில் வெறுத்து போய் வேலையை உதறி தள்ளினது யார் கொடுத்த தைரியம்? அப்பாவின் வேலையும் அவர் கொடுக்கும் பாதுகாப்பும் தானே. ஆனால் என் சந்தோஷமும் சுகமும் அவரின் வியர்வையில் கிடைப்பது என்பதை எப்படி மறந்தேன்? அவரின் பாரத்தை என் மட்டிலுமாவது குறைக்க வேண்டாமா? வீட்டுக்கு வந்தபோது அம்மா அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். துவைத்து காய போட்டிருந்த துணிகளை எடுத்து பெட்டிக்குள் வைத்தான். கிடைத்த வேலை வாழ்வின் முடிவன்று, கஷ்டமும் நிரந்தரமில்லை. வாழ்க்கையின் ஆரம்பத்திற்கு கிடைக்கும் அனுபவங்கள் எதிர்காலத்தை செப்பனிட கிடைத்த ஆயுதங்கள். வேலை செய் ஒரு மாதத்தில் எத்தனை மனிதர்களின் சந்திப்பும் நட்பும் கிடைத்தன. அந்த பேங்க் மேனேஜர் தமிழ் பையன் என்றறிந்து எத்தனை நட்பாய் பேசினார். கொஞ்ச நாள் கழித்து அவரிடம் வேறு கம்பெனிக்கு சிபாரிசு செய்ய சொல்லலாம். அப்பொழுது இந்த கம்பெனியின் அனுபவம் உதவும். அம்மா கண் விழித்து இவன் பயணத்துக்கு தயாராக இருப்பதைக் கண்டு ஆச்சரியமாக பார்த்தாள். சாயங்காலம் சூப்பர்ல போறம்மா, ராத்திரிக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுங்க. அம்மா முகமெங்கும் மகிழ்ச்சி ரேகைகள் பொங்க அடுக்களைக்குள் நுழைந்தாள். டிக்கெட் ரிசர்வ் செய்ய கிளம்பின குமரேசனின் நடையில் வாழ்வின் எதிர்ப்புகளை எதிர்நோக்கும் துணிச்சல் இருந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அமுத சுரபி நடத்திய சிறுகதை போட்டியில் முதல் பரிசு பெற்ற சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.